இன்னைக்கெல்லாம் அப்பாவையோ மாமியாரையோ விடுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அம்மை ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிலருக்கு உங்க ஊர்ல எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இயேசு அழைத்தார், இயேசு அழைத்தார். ஆனால் அந்த அழைப்பை நிறைவேற்றுவதற்கு விடுகிற முடிவை இவர்களாக எடுத்தார்கள். இயேசு இங்க எல்லாத்தையும் விட்டுட்டு என் பின்னாலவா, படகு வேண்டாம், இது வேண்டாம், வீடு வேண்டாம், குடும்பம் வேண்டாம், இது ஒண்ணு ஆண்டவர் சொல்லல. இவர்கள் பொதுவாக அழைத்தார். இப்ப இவர்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த அழைப்பு எனது வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு இந்த படகு தடையாய் இருக்கிறது, இந்த அழைப்பு என் வாழ்வில் நிறைவேறுவதற்கு இந்த பிசினஸ் தடையாக இருக்கிறது. சில ஆட்கள் அழைச்ச உடனே வராததுதான் சில படகுகள் தண்ணியில போக காரணம். பாரு பாரு, சிலரை கர்த்தர் ஊழியத்திற்கு அழைப்பார், தரிசனத்தோடு அழைப்பார். அழைப்பை கேட்ட உடனே அந்த அழைப்புக்கு ஃபாலோ பண்ணி இருப்பாங்கன்னா, கீழ்ப்படிஞ்சிருப்பாங்கன்னா நிறைய நஷ்டங்களை நம்ம தவிர்த்திருக்கலாம். நான் சொல்றது புரியுதா இல்லையா? ஆமே. இப்போ சில நான் ஊழியத்துல சிலரை நான் பார்க்கிறேன், ஊழியங்களில் சிலரை நான் பார்க்கிறேன். கர்த்தர் ரட்சிப்பிற்காய் அழைப்பார், மனம் திரும்ப அழைப்பார், ஊழியத்திற்கு அழைப்பார், எழுப்புதலின் பணிக்கு அழைப்பார். ஆனா இவங்க இத காரணம் சொல்லுவாங்க, இது இருக்கிறதுனால முடியல, இது இருக்கிறதுனால முடியல, இது இருக்கிறதுனால முடியல, அதனால நான் அப்புறமா வாரேன். ஆண்டவர் பார்த்தார், இது இருக்கிறதுனால தானே முடியல, இனி அதை வாச்சிடுறேன் பார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? சிலருடைய நஷ்டங்களுக்கு அவர்களுடைய கீழ்ப்படியாமை தான் காரணம்.